மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா. இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்ற இந்த விழா ஏதோ நேற்று இன்று வந்த தலைவன் அல்ல. எழுபத்தி ஆறில் எமர்ஜென்சியிலே ஓராண்டு சிறைச்சாலையிலே இருந்த முதல்வருக்கு தான் நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம். சட்டமன்ற உறுப்பினராக, உள்ளாட்சித்துறை அமைச்சராக, தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயராக, துணை முதல்வராக, கழக தலைவராக, இன்றைக்கு தமிழக முதல்வராக வீற்றிருக்கக்கூடிய தளபதிக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வடசென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தில் இந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய மண்டல குழு அறிவாலய செங்கலை ஒண்ணு ஒன்னா கழட்டுவோம்னாங்க சொன்னாரு. இன்னைக்கு என்ன நிலைமை? அவர் வீட்டுல செங்க இருக்கிற செங்கலை எடப்பாடி போய் ஒரு சின்ன ஷேக் காட்டினாரு. அதுல இன்னைக்கு அவர் செங்கல் எல்லாம் ஆடின்னு இருக்கு. அவர் செங்கல் ஆட ஆரம்பிச்சிச்சு. டேய், எங்க அறநிலையத்துறை அமைச்சர் அவர் வந்து ஒட்டு மொத்தமா ஆயிரக்கணக்கான கோயில்களின் கும்பாபிஷேகத்தை ஸ்மெல் பண்ணிருக்காரு. இந்த காத்து டெல்லி வரைக்கும் போயிருக்கு. இந்த கும்பாபிஷேக காத்து டெல்லி வரைக்கும் போயிருக்கு. இன்னைக்கு உன் நிலைமை என்ன? உன் செங்கல் காலியாயின்னு இருக்கு. அதனால தம்பி அண்ணாமலை, அவர் என்னோட பத்து வயசு பன்னெண்டு வயசு கம்மி அவர் தான். அதனால தம்பின்னு சொல்றது தப்பு இல்லை. அதனால தம்பி பார்த்து பேசணும். பகல்ல பக்கம் பார்த்து பேசு, ராத்திரில அது கூட பேசாதுன்னு இருக்கான். நீ எந்த நேரமும் அந்த லண்டன் போயிட்டு வந்ததுல இருந்து அவனுக்கு பிடிச்சி கிடக்கு பாருங்க அந்த பைத்தியம். ஐயோ ஐயோ ஐயோ, அவன் ஒன்னு ரெண்டு கனவு காணல. சென்ட்ரல் மினிஸ்டர் கனவு காண்றான், கவர்னர் கனவு காண்றான், இருக்கிற எல்லா கனவையும் மொத்தமா கண்டுட்டு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அமித்ஷா சொன்னா கெட் அவுட், எடப்பாடி உள்ள வரான், நீ வெளியே போன்றான். அந்த எடப்பாடிக்கும் சொல்லிக் கொள்கிறேன், இன்றைக்கு அண்ணா திமுக அழிய போகிறது. எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். பிஜேபி அலைன்ஸ் ஏடிஎம்கேன்னு சொன்னா அதுக்காக நாங்கள் வேலை செய்யாமலாம் இருக்க மாட்டோம். வேலையை தொடங்கியாச்சு. எங்க மாவட்ட செயலாளர் வேலை தொடங்கி மூன்று மாதங்கள் ஆகிறது. இந்தியாவிலே ஒரு கட்சி ஆறு தொகுதியிலும் வேலைகளை எல்லாம் Tamil Nadu ஃபுல்லா தொடங்கியாச்சு. ஆனால் ஒரு ஆறு தொகுதியிலும் இரவு பகலாக, நாளை காலையில கூட இங்க மோர் ஊத்துறதுக்கு வராரு. அதே போல நாளை காலையில மரியாதைக்குரிய சகோதரர் அண்ணன் அகிலன் டிவிஷன்ல அமுதக்கரங்கள் ஐநூறு பேருக்கு டிஃபனு, அண்ணன் சிட்கோ சேகர் தலைமையிலே அங்க பார்க்கு, சிட்கோ பார்க்கு, அங்க ஐநூறு பேருக்கு டிஃபனு. அது ஆறரை மணி, இது ஏழு மணி. எங்க அண்ணன் நாலரை மணிக்கு எழுந்துருவார். எழுந்து ரெடியாகி, ஏ என்னையா டிஃபன்லாம் போயிடுச்சா டக்குன்னு வந்து கரெக்டாக ஆறரைக்கெல்லாம் ஸ்பாட்டில் இருப்பார். இங்கே ஒரு மணி நேரம், அங்கே ஒரு மணி நேரம், திரும்பி எட்டரைக்கு அங்கங்கே எங்கெங்கே மோர் ஊற்றுமோ எல்லாம் முடிச்சுட்டு சட்டசபையில் கரெக்டாக ஒம்போதரைக்கு இன் கரெக்டாக அட்டண்டன்ஸ் போடக்கூடியவர் நம்ம அமைச்சர். அதனால் ஒவ்வொரு துறைகளிலும் என்ன நடந்தது, மோடி என்ன சொன்னார், எல்லாருக்கும் எவ்வளோ போடுறேன்னாரு, பதினஞ்சு லட்சம். டேய், வெத்தலை பாக்கு ஒரு வாழைப்பழம் இது வாங்கிறதுக்கு பாஞ்சு ஏதோ சங்கு மாதிரி ஊத்துறான் பாரு.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு வத்தலப்பாக்கு வாழைப்பழம் வாங்குறது கூட இவன் காசு போடல. இந்தியாவுல ஏதாவது ஒரு திட்டத்தை மோடி செய்தார் என்று இந்திய நாட்டு மக்கள் நூத்தி ஐம்பது கோடி மக்கள் இதை அனுபவித்தார்கள் என்று சொல்ல முடியுமா? சொல்லுங்க. இன்றைக்கு எங்கள் முதல்வர், ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய முதல்வர் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு கோடியை ஒதுக்கி இருக்கிறார். ஒரு இந்திய தேசத்தை இருபத்தி எட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்களுக்கு சேர்த்து மோடி ஒதுக்கி இருக்கக்கூடிய தொகை எழுபத்தி எட்டாயிரம் கோடி. ஒரு மாநிலத்துக்கு எவ்வளோ? நாற்பத்தி ஏழாயிரம் ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு கோடி. நீ எதற்காக பிரதமர்? எங்க தளபதி பிரதமராக இருந்தால் இந்தியாவுக்கு நாலு லட்சம் கோடியை ஒதுக்குவார். இன்றைக்கு எங்கள் தளபதி போன வாரம் சொன்னார், மாணவர்களுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள லேப்டாப் ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு வழங்கப்படும். இதற்கான தொகை இந்த ஆண்டு ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கப்படுகிறது. இது இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கான தொகை என்று தொகையை ஒதுக்கிவிட்டு லேப்டாப்பை அறிவிக்கிறார் என்றால் எப்படிப்பட்ட முதல்வர்? நதிகளை தேசியமயமாக்க வேண்டும் என்று மோடி சொன்னாரா? ரஜினிகாந்த் பேசினாரா? ஒரு கோடி ரூபாய் தரேன்னு சொல்லி ரஜினிகாந்த் சொல்லி ஒன்பது வருஷம் ஆகுது. ஆட்சிக்கு வந்த ஒரே வருஷத்துல, இன்னைக்கு பதினோராவது வருஷம், ஆட்சிக்கு வந்த ஒன்றரை வருஷத்துல சொன்னது மோடி சொன்ன பொய்யில மெய் பெரிய பொய். இந்தியா முழுவதும் அனைத்து நதிகளையும் இணைப்பதற்கு அஞ்சரை லட்சம் கோடி தேவைப்படுகிறது. நடிகர்களாகிய நீங்கள்லாம் ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னாரு. கரெக்டானே? உடனே சொன்னாரு, நான் வந்து ஒரு கோடி ரூபாய் நாளைக்கு காலையில தரேன். அவருக்கு தெரியும் மோடி செய்ய மாட்டாருன்னு. அதனால ரஜினிகாந்த் அறிவிச்சிட்டாரு. இன்னைக்கு இங்க ஒரு ப்ரோ ஆடிங்கிறாரு. ப்ரோ இந்த படம்லாம் ஓடாது ப்ரோ. திமுக என்பது அன்னை இந்திரா காந்தியையே மன்னிப்பு கேட்க வைத்த இயக்கம். எமர்ஜென்சியை கொண்டு வந்த வேளையிலே அன்னை இந்திரா மன்னிப்பு கேட்டதற்கு பின்னால் தான் அந்த கூட்டணியை அமைத்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். நீ யார் தம்பி? கூட்டம் முடிஞ்சவுடனே, ஒரு ஊர்ல கூட்டம் முடிஞ்சவுடனே சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க, இல்லை நீ சொல்லக்கூடாது. அந்த திரிசாலாம் நான் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கேன், டை இல்லாமலாம். அதுக்கு டையெல்லாம் அடிச்சு அதை கூப்பிட்டுன்னு போயிடுறேன். இந்த இப்போ நாலு நாள் முன்னாடி பொதுக்குழு எல்லாரும் சாப்பிட சொல்லிட்டு இவர் நேரா கீர்த்தி சுரேஷ் ரூம் போட்டு வச்சிருக்கான். சை வெக்கமால சை நாய், நீ எல்லாம் ஒரு ஆளு, உன் பின்னாடி இவ்வளவு ரசிகர். எந்த இளைஞராக இருந்தாலும் அறிவோடு நீங்கள் பயன்படுத்துங்கள். இன்ன இங்க தமிழ்நாட்டில் என்ன இல்ல, மும்மொழி கொள்கையை பத்தி என்ன பேசி என்ன போராட்டம் நடத்தியிருக்காரு சொல்லுங்க. இந்த இருமொழியை படித்ததால் தான் நம் பிள்ளைகள் அயர்லாந்திலே ஐந்து லட்சம் வாங்குகிறார்கள், அமெரிக்காவிலே பத்து லட்சம் வாங்குகிறார்கள். தமிழ்நாட்டு இளைஞர்கள் என்றால் ஐரோப்பிய கண்டத்திலே முதலிலே வேலை தருவது நமது தமிழ்நாட்டு சகோதரர்களுக்கு. காரணம் என்ன தெரியுங்களா? ஏல் யூனிவர்சிட்டியிலே பேரறிஞர் அண்ணா ஆங்கிலத்திலே இலக்கியத்திலே கேட்ட கேள்விக்கெல்லாம் டக் என்று பதில் சொல்லி இந்த குள்ள மனிதன் அமெரிக்காவிலே பிறக்க வேண்டியவன் என்று பாராட்டினார்கள். அந்த ஆங்கில வார்த்தையை கேட்டுவிட்டு தான் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய அளவிற்கு வேலை வாய்ப்பு. மரியாதைக்குரிய அறநிலைத்துறை அமைச்சரும் எங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய போர்ப்படை தளபதியுமான கிழக்கு மாவட்ட கழக